வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கால் முளைத்த கதைகள் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ரீசெண்டாக ஒரு 10 வீடியோ கிட்ட அப்லோட் பண்ணியிருப்போம். தினையுமே வந்து இதில் உள்ள இரண்டு இரண்டு கதைகள் வந்து நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்ன கதைகள் அப்படின்னா வந்து உலகத்தில் வந்து இயற்கையாக தோன்றின எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு ஒரு ஊரில் உள்ள மக்கள் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. அது சூரியனாக இருக்கலாம், நட்சத்திரமாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், மரங்களாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம். இந்த மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே வந்து ஒரு கதை இருக்குது. அதை வந்து ஒரு ஒரு ஊரில் நம்புகிறாங்க. அந்த மாதிரி கதைகளை எல்லாத்தையுமே வந்து உலகம் பூரா உள்ள கதைகளை வந்து தொகுத்து s Ramakrishnan அவர்கள், இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் s Ramakrishnan அவர்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 50-60 கதை வந்து போட்டிருக்காங்க. நம்ம அதில் தான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கதையை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன ரெண்டு கதை பார்க்க போகிறோம்னா, வெள்ளை பூண்டு எப்படி உருவாச்சு, நம்ம சாப்பிட்ற அந்த வெள்ளை பூண்டு இருக்குல்ல, ஸோ அது வந்து எப்படி உருவாச்சுன்றதுக்கு வந்து பிலிப்பைன்ஸில் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. வாழைப்பழம் எப்படி உருவாச்சுன்றதுக்குமே வந்து பிலிப்பைன்ஸில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. அந்த ரெண்டு கதைகள் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொதல் கதையில் வந்து ஒரு 3 வரியை படிச்சிடறேன், அதுக்கப்புறம் நான் கதையே சொல்கிறேன். ரொம்ப அழகாக புரிகிற மாதிரி தான் இந்த புத்தகத்தில் எல்லா கதைகளுமே இருக்கும். வெள்ளை பூண்டு எப்படி உண்டானது? முன்னொரு காலத்தில் பேரழகி ஒருத்தி இருந்தாள். அவளை ஒரு சாதாரண விவசாயி ஒருத்தன் காதலித்தான். பெண் வீட்டாரோ அவளை பணக்காரன் ஒருவனுக்கு திருமணம் செய்ய முயற்சித்தார்கள். அழகி ஒத்துக்கொள்ளவே இல்லை. பணக்கார இளைஞன் அழகியின் காதலை பற்றி தெரிந்து கொண்டு அவன் காதலனை கொலை செய்து விட்டான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு அழகி இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு சாதாரண விவசாய பையனை வந்து காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை வந்து ஒரு பணக்கார பையனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பேசி முடிக்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த பணக்கார பையனுக்கு தெரியுது, ஓகே இந்த பொண்ணுக்கு வந்து அந்த விவசாய பையனை தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்து ஒத்துக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணக்கார பையன் என்ன பண்ணுறான் வந்து அந்த விவசாய பையனை வந்து கொன்னுடுறானா. இது வந்து பெண் வீட்டாருக்கு தெரிஞ்சிது, ஓகே நம்ம பொண்ணு ஆசைப்பட்ட பையன், பட் ஆனால் பணக்கார பையனை கட்டிக்க மாட்டான்னு சொல்லியிருக்கா, இருந்தாலும் வந்து அந்த பையன் எப்படி வந்து இந்த பையனை கொல்லலாம், அந்த விவசாய பையனை வந்து எப்படி கொல்லலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகி என்ன பண்ணியிருக்காங்க, பெண் வீட்டார் வந்து அந்த பணக்கார பையனை வந்து கத்தியில் குத்திருப்பாங்களாம். ஸோ பழிக்கு பழி வாங்கிட்டாங்களாம். ஆனாலும் வந்து ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு காதலிச்ச பையனும் இறந்துட்டான், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க நினச்சாங்களா அந்த பையனே வந்து இவங்க கொன்னுட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் இறந்தனால அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப வருந்தி வருந்தி அந்த பொண்ணு இறந்தே போயிட்டாங்களாம். அவங்க அம்மா என்ன பண்ணாங்களா, அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டு பின்னாடியே வந்து புதைச்சிட்டாங்களாம். தினையுமே உட்காந்து அந்த இடத்துலயே வந்து அழுது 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 அந்த கண்ணீர் தண்ணி வந்து அந்த சமாதியில் வந்து போய்கிட்டே இருக்குமா. நம்ம பொண்ணு வந்து மெலிஞ்சு மெலிஞ்சு இறந்து போயிட்டாலே, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயத்தில் என்ன ஆச்சுன்னா வந்து அந்த சமாதியிலேருந்து ஒரு செடி வந்துச்சான். அந்த செடியை பிடுங்கி தூக்கி போட்டலாம்னு சொல்லி பார்க்குறப்ப கீழே வந்து வெள்ளை கலரில் வந்து ஒரு பூண்டு மாதிரி இருந்திருக்கு. இது வந்து நம்ம பொண்ணோட பல்லு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எல்லா இடத்துலையுமே ஊண்டி வச்சிருக்காங்க. அப்படி தான் வந்து பூண்டுன்ற ஒன்று வந்துச்சான். ஸோ பூண்டு வந்து வந்ததுக்கு வந்து இதுதான் காரணமாக, ஒரு பொண்ணு இறந்து போய் அதோட சமாதியிலேருந்து ஒன்று வந்திருக்கு, அது அந்த பொண்ணோட பல்லு மாதிரியே வந்து வெள்ளை கலரில் இருந்திருக்கு. அதை இவங்க எடுத்து எல்லா இடத்துலையும் ஊண்டி வச்சிருக்காங்க, இதுதான் நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து வெள்ளை பூண்டு இப்போ நமக்கு வந்திருக்கு அப்படின்ற கதையை வந்து பிலிப்பைன்ஸில் வந்து நம்புறாங்களாம். ஸோ அதுதான் இப்போ நான் சொல்ல வந்த முத கதை. அதுலேயே வந்து மீதி இருக்க வரிகளை வந்து நான் படித்து காமிக்கிறேன்.
முன்னொரு காலத்தில் பேரழகி ஒருத்தி இருந்தாள். அவளை ஒரு சாதாரண விவசாயி ஒருத்தன் காதலித்தான். பெண் வீட்டாரோ அவளை பணக்காரன் ஒருவனுக்கு திருமணம் செய்ய முயற்சித்தார்கள். அழகி ஒத்துக்கொள்ளவே இல்லை. பணக்கார இளைஞன் அழகியின் காதலை பற்றி தெரிந்து கொண்டு அவள் காதலனை கொலை செய்துவிட்டான். அதை அறிந்த விவசாயியின் சகோதரர்கள் பணக்கார இளைஞனை கத்தியால் குத்தி பழி தீர்த்து கொண்டார்கள். இருவரும் இறந்து போன துக்கத்தால் பெண் வீட்டார் வேதனை அடைந்தார்கள். அந்த பெண் துக்கத்தால் மெலிந்து ஒரு நாள் இறந்தும் போனாள். வீட்டின் பின்புறத்திலேயே அவளை புதைத்துவிட்டு பெண்ணின் தாயார் கண்ணீராலே அப்புதைமேட்டை தினமும் கழுவிவிட்டாள். ஒரு நாள் அந்த இடத்தில் சிறிய செடி ஒன்று முளைத்திருந்தது. அதை பிடுங்கி எறிய முயற்சிக்கும் போது தன் மகளின் பல்லை போல பூண்டு இருப்பதை தாயார் கண்டாள். அது தன் மகள்தான் என நம்பி தன் நிலம் முழுவதும் பூண்டை நட்டு வளர்க்கத் தொடங்கினாள். அப்படித்தான் வெள்ளை பூண்டு உருவானது பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து வெள்ளை பூண்டு உருவாச்சுன்னு. அதுக்கப்புறம் வாழைப்பழம் வந்து எப்படி உருவாச்சுன்றதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து பிலிப்பைன்ஸில் நம்புறாங்களாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாவது கதை, வாழைப்பழம் எப்படி உருவானதுன்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸில் வந்து ஒரு கதை நம்புறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னோம். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உலகம் உருவாக்கப்பட்ட போது வான் உலகத்திலிருந்து பூமிக்கு வரும் வானவர்கள் நிறைய இருந்தார்கள். வானவர்களில் ஒருவரான சக்கூன் பூமிக்கு வந்தபோது ரயா என்ற அழகான பெண்ணை கண்டு மயங்கி அவளை திருமணம் செய்து கொண்டான். அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து 2 குழந்தைகளை பெற்றார்கள். வருடங்கள் கடந்து போனதை அறிந்த சக்கூன் தான் வானுலகத்திற்கு திரும்பி போவதாக சொல்கிறான். அதனால் ரயா வருத்தம் அடைகிறாள். இது எப்படின்னா வாழைப்பழம் வாழை மரங்கள் வந்து எப்படி உருவானது அப்படின்றதுக்கு வானுலகத்திலிருந்து ஒருத்தர் வந்து வராங்க, சக்கூன் அப்படின்றவர். அவர் வந்து இங்கே ரயா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து அழகாக இருக்கனால அவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. 2 குழந்தை பெற்றுக்கிறாங்க. 2-3 வருஷம் இருக்காங்க. மறுபடியும் அவருக்கு நினப்பு வருது, ஓ நம்ம வானுலகத்துக்கு திருப்பி போகணும்லன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதனால் அவங்க மனைவி ரயா வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்கள் போகும்போது எனக்கு ஏதாச்சும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உங்கள் ஞாபகமாக ஏதாச்சும் கொடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரக்கூன் அப்படின்றவர் வந்து அவரோட இதயத்தை வந்து கொடுத்துட்டு போறாரு வானுலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இதயத்தை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சு பகலும் இரவுமா வந்து அதை பக்கத்துலேயே இருந்து அதை பாதுகாத்து அதை வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அதனால் அதுலேருந்து ஒரு மரம் வளருது. அதுதான் வந்து வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டு வளருது. அது வந்து இலைகள் வாழைப்பழம்லாம் கொடுக்குது. ஒரு நாள் அதில் உள்ள பழத்தை எடுத்து உரிச்சு சாப்பிட போகிறப்ப டக்குன்னு ஒரு குரல் வருது. அங்கேருந்து அந்த சக்குன் அவர் வந்து வானத்துலேருந்து ஒரு குரல் வருது. அதுதான் வந்து வாழை மரம், அதுதான் வந்து வாழைப்பழம். ஸோ என்னோட இதயத்தை கொடுத்துட்டு போனேன்ல, அதுலேருந்து வந்தது தான் இது எல்லாமே. ஸோ இதை நீ வந்து தின்னு நீ பசியாத்திக்கோ, இதுக்கப்புறம் வர கண்களை வச்சு அந்த வாழை கண்களை வச்சு நீ நம்ம குடும்பத்தை வந்து பார்த்துக்கோ, அந்த வாழை இலைகளை வச்சு உன்னோட உடம்ப நீ போத்திக்கோ, நீ சேஃபாக இருந்துக்கோ. நான் வந்து வீட்டு பின்னாடி இந்த வாழை மரம் இருக்குல்ல, இதே மாதிரியே நான் உன்னை கண்காணிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ நீ கவலைப்படாத, அந்த வாழைப்பழங்களை தின்னு நீ பசியாத்தி நம்ம குடும்பத்தெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் இதுதான் வந்து பிலிப்பைன்ஸில் நம்புறாங்களாம். இப்படி தான் வாழை மரமும் வாழைப்பழங்களும் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையிலேருந்து ஒரு 2-3 வரியை படிக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க.
அவள் நினைவாக எதையாவது தந்துவிட்டு செல்லும்படியாக சொன்னாள். சக்குன் தன் இதயத்தை அவளுக்கு தந்துவிட்டு வானுலகிற்கு சென்று விடுகிறான். அவள் இதயத்தை பூமியில் புதைத்து பகலும் இரவுமாக காப்பாற்றி வந்தாள். ஒரு நாள் அந்த இதயத்திலிருந்து ஒரு செடி வளர்ந்து பெரியதாகிறது. பசுமையான விரிந்த இலைகளும் இதயத்தைப் போலவே உள்ள பழங்களும் உருவானது. அவள் ஒரு பழத்தை பறித்து அதன் தோலை உரித்த போது வானிலிருந்து சக்கூனின் குரல் கேட்டது. ரயா, அது என்னுடைய இதயம்தான். உனக்கும் குழந்தைகளுக்கும் பசியாற்றுவதற்காகவே நான் இந்த வடிவம் எடுத்திருக்கிறேன். அதனுடைய பெயர் வாழைமரம். என் இலைகளை நீ ஆடையாக உடுத்திக்கொள். என் கண்களை உண்டு நீ பசி தீர்த்துக்கொள். நீங்கள் உறங்கும் போது உங்கள் வீட்டின் பின்புறத்திலிருந்து உங்களை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். மரம் இப்படித்தான் வாழைப்பழம் பூமிக்கு வந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸில் வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். இதுதான் நம்ம பார்க்க வந்த ரெண்டு கதைகள். வெள்ளை பூண்டு எப்படி உருவானதுக்குன்னு ஒரு கதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வாழைப்பழம் எப்படி உருவாச்சுன்றதுக்கு இப்போ நம்ம முடிச்சாச்சு. ஸோ நம்ம இதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க வந்த ஒரு ரெண்டு கதைகள். ஸோ நாளைக்கு நம்ம வந்து என்ன கதைகள் பார்க்க போகிறோம் அப்படின்றதையுமே நம்ம இப்போ சொல்லிடலாம். மீனுக்கு செதில்கள் எப்படி உருவானதுன்னு சொல்லிட்டு தாய்லாந்தில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. இதுதான் அந்த கதை. இது அந்த நம்புகிற வந்து அந்த ஊர். அப்புறம் நாய் ஏன் ஒரு காலை தூக்கி யூரின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு பர்மாவில் வந்து ஒரு கதை நம்புறதா வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதை வந்து சின்ன பிள்ளைங்க கூட ஈஸியாக படித்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கதை சொல்கிறதுக்குமே இந்த புக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குது. ஸோ நீங்களுமே வாங்கி படிங்க. கால் முளைத்த கதைகள் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90 பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 கதைகள் வந்து இருக்குது. 100 ரூபாய் இதோட விலை. வாங்கி படிங்க, வாய்ப்பு கிடைச்சா. நன்றி.